வணக்கங்க. பட்டுக்கோட்டைக்கு இருக்கிற அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன மீன் குழம்புனா கொடுவா மீனுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்கும். பீஸை பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ பெருசில் இருக்கும். நான் வந்து தனியாக வறுக்கிறதுக்கு வந்து பீஸெல்லாம் நிறையா எடுத்து வச்சிட்டேன். அதை வந்து ஒன்றா போ குழம்பும் வறுவலையும் ஒன்றா காமிச்சா பெரிய வீடியோவாக இருக்கும்னு வறுவலை தனியாக காமிக்கணும்னு அதை வறுத்து வீடியோ எடுத்துட்டேன். இது குழம்புங்க. இங்கே பாருங்கள், நல்லா சதையாக இருக்கும். மீன் ரொம்ப கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும், ருசி கூடங்க அந்த மீனுக்கு. இதை வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு மட்டும் கொடுக்காதீங்க, பாக்கி எல்லோரும் வளர்கிற பிள்ளைங்க நல்லா சாப்பிட்லாம். இதை என்ன பண்ணணும்னா, வாழை பாருங்கள் எவ்வளோ பெருசு பெரிய மீனாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், வேப்பங்குளத்துலேருந்து ஒரு மீன்கார் வருவார், நாகராசன்னு, அவர் தான் கொண்டு வந்தார் இன்றைக்கி. நல்ல பையன், நல்லா மீனையும் கொடுப்பாப்புல. ஒரு கிலோ வாங்கினேங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மீனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் உப்பையும் போட்டு ஊற வச்சுருங்க மீனை. இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஊற வச்சுருங்க. அப்புறமாக்கி நான் குழம்பு புடையில எடுத்து போடுவோம். எப்படி ஊறட்டும். இதுக்கு என்னென்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மாங்காய் அதை போட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். போடையில் நான் காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் குழம்பு மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் அஞ்சாறு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. தக்காளி பழத்தை புழிஞ்சிட்டு இப்படி சேர்ப்போம். ஒட்டு மாங்காய் ஒரு அஞ்சாறு பீஸ் மாங்காய் இருந்துச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் தேங்காய் விழுது அடித்து வச்சுருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கொழுவா மீன் குழம்பு. மிச்சம் இருந்தால் கூட நைட்டுக்கு நீங்கள் தோசை இட்லி கொடுத்துக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச புளிக்கரைசலை ஊற்றணும். தேங்காயை வந்து கொஞ்சமாக அடித்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்ப்போம்.
நம்ம மீன் இது பண்ணையிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சோம், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். மீனில் ஊறி இருக்குல்ல, அது சாந்துக்கிட்டு. மல்லித்தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே மீனில் குழம்புல இது மீன் ஊற வைக்கையில் உப்பு போட்டோம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ குழம்பு கரைச்சாச்சு. நம்ம கொடுவா மீனை வந்து இதில் சேர்ப்போம். கரையாதுங்க, அதனால் சேர்த்துக்குவோம். வாழெல்லாம் பாருங்கள், மண்டையை பாருங்கள், பெருசாக இருக்குது. பீஸ் கடைசி பீஸ், சின்ன பீஸு. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். மூடிடுவோம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். செமையாக கொதித்து ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. நம்ம மாங்காயை போட்டு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிக்காத மாங்காய் தான், அதனால் போடுறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மாங்காய் வந்து சட்டுன்னு கொதிச்சிரும் இல்லையா, அதனால் இந்த மண் சட்டியில் வச்சோம்னா கொஞ்சம் நேரம் நாங்கள் கேஸை ஆஃப் பண்ணாலும் கொதிக்கும். அந்த கொதியிலே இது வெந்துடும். அதனால் கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். இறக்கணுன்னே காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம கொழுவா மீன் குழம்பு எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மாங்காயெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. மீனும் நல்லா செமையாக வந்திருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குழம்பு. சட்டி சோறே சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். என்னோடய வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு நல்லா சமைக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். மறக்காமல் பாருங்கள். நன்றிங்க.